அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் 9, பகுதி 6. ஓ நோ நோ நோ! ஏறக்குறைய ஒரு புலம்பலில் வெடித்தது வேராதான். நீதிபதி அவளைப் பார்த்தார். அவர் சொன்னார், என் அன்பான இளம்பெண்ணே, உண்மைகளைப் பார்க்க மறப்பதற்கான நேரம் இதுவல்ல. நாம் அனைவரும் பெரும் ஆபத்தில் இருக்கிறோம். நம்மில் ஒருவர் UNO1. நமக்கு அவர் யார் என்று தெரியவில்லை. இந்த தீவுக்கு வந்து 10 பேரில் மூவர் கண்டிப்பாக இருக்க முடியாது. அந்தோனி மார்ஸ்டன், திருமதி ரோஜர்ஸ் மற்றும் ஜெனரல் மார்க்ரெட். சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் இன்னும் 7 பேர் இருக்கிறோம். நம் 7 பேரில் ஒருவர்தான் போலி சிறிய சிப்பாய் பொம்மை. சற்று நிதானித்து சுற்றுமுற்றும் பார்த்தார். நீங்கள் அனைவரும் ஒப்புக்கொள்கிறீர்கள் என்று நான் எடுத்துக்கொள்கிறேன், ஆம்ஸ்ட்ராங் கூறினார். இது விந்தையானது. ஆனால் நீங்க சொல்வது சரி என்றுதான் நான் நினைக்கிறேன், ஃப்ளோர் கூறினார். அதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் என்னிடம் கேட்டால் எனக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கிறது. திரு ஜஸ்டிஸ் வார்கிரேவின் கையில் விரைவான சைகை அவரை தடுத்து நிறுத்தியது. நீதிபதி அமைதியானார். நாம் அதை பற்றி பிறகு பேசலாம். எம்லி பிராண்ட் நூலை பின்னிக்கொண்டே கூறினார், உங்கள் வாதம் தர்க்க ரீதியாக தெரிகிறது. நம்மில் ஒருவர்தான் கொலையாளி. வேரா முணுமுணுத்தார். என்னால் நம்ப முடியவில்லை. என்னால் முடியாது, வார்கிரே கூறினார். லாம்பர்ட், நான் ஒப்புக்கொள்கிறேன் சார், முற்றிலும். நீதிபதி திருப்தியுடன் தலையை ஆட்டினார். அவர் சொன்னார், இப்பொழுது ஆதாரங்களை ஆராய்வோம். தொடங்குவதற்கு ஏதேனும் காரணம் இருக்கிறதா? ஒரு குறிப்பிட்ட நபரை சந்தேகிப்பதற்கு? மிஸ்டர் ப்ளோர், நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீர்களே. ஃப்ளோர் கடினமாக மூச்சுவிட்டான். அவர் சொன்னார், லாம்பர்ட்டிடம் ஒரு ரிவால்வர் உள்ளது. அவர் உண்மையை சொல்லவில்லை. நேற்றிரவு அவர் ஒப்புக்கொண்டார். பிலிப் லாம்பர்ட் ஏளனமாக சிரித்தார். அவர் சொன்னார், நான் மீண்டும் விளக்குவது நல்லது என்று நினைக்கிறேன். அவர் கதையை சுருக்கமாகவும் புளோர் கடுமையாகவும் கூறினார். அதற்கு என்ன நிரூபணம் உங்கள் கதையை உறுதிப்படுத்த? எதுவும் இல்லை. நீதிபதி இரும்பினார். துரதிருஷ்டவசமாக அவர் கூறினார், நாம் அனைவரும் அந்த நிலையில் இருக்கிறோம். அவன் முன்னோக்கி சாய்ந்தான். இது என்ன ஒரு விசித்திரமான சூழ்நிலை என்பதை நீங்கள் யாரும் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. என் கருத்துப்படி பின்பற்றுவதற்கு ஒரே ஒரு செயல்முறை மட்டுமே உள்ளது.
சாட்சியங்களின் அடிப்படையில் சந்தேக பட்டியலிலிருந்து சர்வ நிச்சயமா விலக்கி வைக்க தகுதியா இந்த கூட்டத்துல யாராவது இருக்காங்களா? உடனடியாய் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் பதிலளித்தார். நான் ஒரு நாடறிஞ்ச மருத்துவன். என்னை போய் சந்தேகப்படுவது என்பது. இப்போதும் ஜட்ஜின் அதிகார விரல் தூக்கல். பேச ஆரம்பித்தவர் பேச வந்ததை பேசி முடிப்பதற்குள் வாயடைக்க வைத்தது. நான் கூடத்தான் நாடறிஞ்ச நல்லவன் ஜட்ஜ். ஆஹா, ஆனா மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங், இதை பேசி பலனேதும் இல்லை. எத்தனையோ தடவை பல டாக்டர்கள் கிறுக்கு தலைக்கேறி செய்யக்கூடாததை செஞ்சிருக்காங்க. பெரிய லிஸ்ட் தர முடியும் என்னால. ஜட்ஜுகள் கூட விதிவிலக்கில்லை என்று விட்டு ஃப்ளோர் பக்கமாய் பார்வையை போட்ட வார்கிரேவ், போலீஸ்காரங்களும் தான் என்றார். எப்படியோ பெண்களை சந்தேக பட்டியலிருந்து வெளியேற்றி விட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்றார் பிலிப். வார்கிரேவின் புருவங்கள் இரண்டும் உயர்ந்தன. பெண்கள் என்றாலே கொலை குற்றம் செய்ய மாட்டாங்க என்றும் அவங்களுக்கு மனநோய் பீடிக்கவே பீடிக்காது என்றும் துணியை கிழிச்சுக்கிட்டு அவங்க அலைய மாட்டாங்க என்றும் மிஸ்டர் பிலிப், நீங்க தப்பான கருத்துல இருக்கீங்கன்னு நான் எடுத்துக்கலாமா? ஜட்ஜின் குரலில் தொனித்த ஏகமான கிண்டலின் அமிலத்தன்மை இங்கொரு எதிர்பார்ப்பு வக்கீல் இருந்திருந்தால் அவருக்கு விளங்கியிருக்கும். எரிச்சலான லாம்பர்ட் சொன்னான். அப்படி சொல்ல வரல. பல சமயங்கள்ல ஆண்கள் தானே இதை போன்ற விபரீதமான. மேலே பேச முடியாமல் நிறுத்தி கொண்டான் அவன். அதே அதிகார குரலில் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் பக்கம் திரும்பினார். ஜட்ஜ் கேட்டார். பரிதாபமான ஜெனரல் மார்க்கெட்டை கொன்றது போன்ற ஒரு மின்னல் வேக தாக்குதலை நடத்த தேவையான அசுர பலம் ஒரு பெண்ணுக்கு சாத்தியம்தானே டாக்டர்? ஆம்ஸ்ட்ராங் அமைதியாய் பதிலளித்தார். கனமான ரப்பர் குழாய் போன்ற சரியான ஆயுதம் கையில இருந்தா நிச்சயம் ஒரு பெண்ணாலும் இயலும். மெனக்கெட்டு வேகம் தந்து அடிக்க வேண்டிய தேவை இருக்காதா? நிச்சயமா அப்படி ஏதும் தேவையில்லை. நீதிபதி வார்கிரேவ் அவரது ஆமை போன்ற கழுத்தினை உள்ளுக்கிழுத்து கொண்டார். மீதி இரண்டு மரணங்களும் மருந்து தந்ததன் விளைவா நடந்திருக்கு. இதை எவ்வித தாரணையற்ற நபர் கூட கச்சிதமா செஞ்சு முடிக்கலாம் என்பதுல இங்கே யாருக்கும் மாற்று அபிப்பிராயம் இருக்க முடியாது. உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? கத்தி விட்டார் வேரா.
ஜட்ஜின் விழிகள் மெல்ல நகர்ந்தன. அவை வேராவின் மீது அமர்ந்து நிலைக்கும் வரை மனிதாபிமானத்தை தராசு தட்டில் தூக்கி வைத்து எடை போடும் ஒரு மனிதனின் ஆசாபாசமற்ற முறைப்பது. என்னை ஒரு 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 லூசு போல பார்க்கிறான் கிழவன் எண்ணிக்கொண்டாள் வேரா. அவரே அச்சரித்து போகும்படி எதிர்பாராது இன்னும் ஒரு நினைப்பும் வேராவுக்குள் விளைத்தது. கிழ நீதிபதிக்கு என்னை ஏனோ அதிகம் பிடிக்கல. அளக்கப்பட்ட குரலில் ஜட்ஜ் பேசினார். உங்க உணர்வுகளை முயற்சி பண்ணி அடக்கி வைங்க மிஸ் வேரா. உங்க மேல நான் ஒன்னும் குற்றம் சுமத்தலையே. பிராண்ட் பக்கமாய் திரும்பி அவருக்கு வணக்கம் தெரிவித்துக் கொண்ட ஜட்ஜ், நாம எல்லாருமே சந்தேகப்பட்டியல்ல இருக்கிறோம் என்று நான் திரும்ப திரும்ப அடித்து சொல்வதை நீங்க மறக்கலையே பிராண்ட் என கேட்டார். எம்லி பிராண்ட் கம்பளி நெய்து கொண்டிருந்தார். நிமிர்ந்து கூட அவர் பார்க்கவில்லை. தாட்சணியமற்ற குரலில் பதில் மட்டும் தந்தார். சக மனிதன் ஒருவனின் உயிரை நான் எடுத்திருக்கலாம் அப்படின்னு என் மேல குற்றம் சுமத்தினா அதை எத்தனை பெரிய முட்டாளத்தனம் என்பது என் நடத்தை பற்றி நல்லா புரிஞ்ச என் நண்பர்கள் வட்டத்துக்கு தெரியும். ஆனா நாம எல்லோருமே முன்ன பின்ன அறிமுகமாகாதவர்கள். நேற்றிலிருந்துதான் பழக்கமே. ஒருத்தரை பற்றி மற்றவருக்கு ஒண்ணுமே தெரியாத இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்துல முழுமையான நிரூபணம் கிடைக்காத வரை ஒருவரை மற்றவர் சந்தேகிப்பதை விட வேறு சிறந்த வழியே கிடையாதுதான். ஆமாம், நான் சொன்னது போலவே கிறுக்கு பிடிச்ச ஒருத்தன் நம்ம நடுவுல இருக்கான். அப்போ நாம எல்லோருமே உடன்படுறோம் என முடித்தார் ஜட்ஜ். ஒருத்தரோட நடத்தை அல்லது அந்தஸ்தை மட்டுமே வைத்து யாரையும் நாம் விலக்கி வைக்க முடியாது. ரோஜர்ஸ் கேட்டான் லாம்பர்ட். கண் கொட்டாது அவனை பார்த்த ஜட்ஜ், அவனுக்கு என்ன இப்போ என்றார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பட்டியலில் இருந்து ரோஜர்ஸ் முழுமையா வெளியே நிற்பதா தோணுது. அப்படியா? எப்படி? கேட்டார் ஜட்ஜ். அவன் ஓர் அசமஞ்சம், புத்தி கிடையாது. இது முதலாவது. ரெண்டாவது, கொல்லப்பட்டிருப்பது அவனுடைய மனைவியே. ஜட்ஜ் கனமான புருவங்கள் மற்றொரு முறை உயர்ந்தன. தன் சொந்த மனைவியே கொன்றுவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு, நண்பா, பல பேர் கொண்டு வந்து என் நீதிமன்றத்துல நிறுத்தப்பட்டிருக்காங்க தெரியுமா? இதுல அநேகமா எல்லாருமே நிஜ குற்றவாளிகளா நிரூபணமாயிருக்கு. ஓ, இருக்கலாம், ஏத்துக்கிறேன். மனைவியை கொல்வது நிச்சயம் சாத்தியமே. இயற்கையா பல இடங்கள்ல நடந்துக்குன்னு தானே இருக்கு. செய்தித்தாள்கள்ல இதுக்கு சாட்சி. ஆனா இது அப்படிப்பட்டது கிடையாது.
பயந்து நடுங்கியே தன்னை காட்டி கொடுத்தவன் என்னும் சந்தேகத்துல ரோஜர்ஸ் அவன் மனைவியை போட்டு தள்ளியிருக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல, அவ மேல வெறுப்பு வந்து அதனால இலசா வேற ஒருத்தி கூட தொடர்பு உண்டாகி இந்த காரணத்துக்காக கூட போட்டிருக்கலாம். ஆனா ஒப்பேராத ஏதோ ஒரு காரணத்துக்காக அவ்வொருத்தரா கொன்று போட திட்டமிட்டிருக்கும் அந்த முகந்தெரியாத ஓவனா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சதா கொல்லப்பட்ட கொலையையே முதல் காரணமா முன்னிறுத்தி அதுக்காக ஏத்தலை கொண்டு போட்டு மிஸ்டர் ஓவன் எனக்கு ரோஜர்ஸ் தென்படல. இதற்கு காது வழியா நாம கேட்ட செய்தியை நீங்க ஒரு முக்கிய சாட்சியை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க பிலிப் என பதில் தர முன்வந்தார் ஜட்ஜ். ரோஜர்ஸும் அவன் மனைவியும் வேலை செஞ்ச வீட்டோட முதலாளி அம்மாவே இவங்க ரெண்டு பேரும் உண்மையில கொன்னுதான் போட்டிருக்காங்களோ என்பது நாம் அறியாதது. ரோஜர்ஸும் நம்மை போன்ற ஒரு நிலைமையில தான் இருக்கார் என்று ஒரு காணல் காட்சியை உருவாக்குவதற்கு சொல்லப்பட்ட பொய் பிரசாரமா கூட அது இருக்கலாம். ஏத்தல் உண்மையே தெரிஞ்சிருச்சே என்ற காரணத்துக்காக மயங்காம நம்ம கணவன் ஒரு வேளை அப்படி செஞ்சிருப்பானோ என்னும் சந்தேகத்தினால நேற்று மயங்கி விழுந்திருக்கலாம். சொல்றதுக்குல்ல எப்படியோ போங்க என்றான் பிலிப். அன்னோன் என்னும் அந்த அன்னோன் நம்மில் ஒருவன்தான். இதுல விதிவிலக்கு கிடையாது. அந்த பதவிக்கு எல்லோரும் தகுதி பெற்றிருக்கோம். அதாவது என்று பிலிப் சொன்னதையே இன்னும் சுத்தமாக முன்வைக்க விழைந்தார் ஜஸ்டிஸ். ஒருவரின் நடத்தை, அந்தஸ்து, செய்திருக்க வாய்ப்பு எவ்வளவு இருந்தது, இவற்றின் அடிப்படையிலே பார்த்தா எஸ், நீங்க சொல்வது போல சந்தேக பட்டியலில் இடம்பெற எல்லோருக்கும் தகுதி பெற்றிருக்கும். ஆனா இப்போ கையில் உள்ள நிரூபணங்களில் அடிப்படையில் யாரையாவது வெளியேற்ற முடியுமா என்று நாம் பார்க்க வேண்டும். விளக்கமா சொல்லணும்னா ஆண்டனி மார்ஷனுக்கு சைனைட் கலந்து தரும் வாய்ப்பே இல்லாத ஒருத்தரோ அல்லது ஒருத்தருக்கு மேலோ நம்மில் இருக்காங்க. இதே போல ஏத்தலுக்கு அதிகபட்ச தூக்க மருந்தினை கலக்கி தரும் வாய்ப்பே இல்லாத யாராவது இருக்காங்களா? ஜெனரல் மார்க்கெட்டின் உயிரை ஒரே அடியில் குடித்த அந்த அசுர கொலையை செய்யும் சந்தர்ப்பமே அமையாத ஒருத்தர் இங்கே உண்டா? கேள்விகளை அனைவருக்கும் விட்டுவிட்டு சற்று காத்திருந்த ஜஸ்டிஸ் தொடர்ந்தார். இப்போ ஏத்தல் விஷயத்தை எடுத்துப்போம். அங்கே நின்று கொண்டிருந்த இரண்டு பேர், அவ கணவன் மற்றும் டாக்டர். கண் சிமிட்டும் நேரத்தை விட சீக்கிரமா காரியத்தை முடிக்க இவங்க ரெண்டு பேருக்கும் வழி இருந்திருக்கு. ஆம்ஸ்ட்ராங் எழுந்து ஓடி வந்து முட்டி விடுபவரை போல ஆனார். நான் இதை ஆட்சேபிக்கிறேன். இது இங்கு தேவையற்ற பேச்சு. நான் அந்த அம்மாவுக்கு கொடுத்த மருந்தின் அளவு மிக சரியானது அப்படின்னு நான் சத்தியம்.
டாக்டர் ஆம்ஸ்ட்ராங், அந்த சிறு அதிகார குரல் வற்புறுத்தியது. வாக்கியத்தின் நடுவிலே ஒரு சிறு குலுக்கலோடு நிறுத்தி கொண்டு விட்டார் டாக்டர். அந்த அதிகார பச்சாதாபம் அகற்றிய குரல் தொடர்ந்தது. உங்களுடைய வெறுப்பும் கோபமும் இயற்கையே. இருந்தாலும் கண்ணுக்கு முன்னாடி தென்படுகிற சில உண்மைகளை நாம சந்திச்சுதான் ஆகணும் என்பதும் உங்களுக்கு தெரியணும். டாக்டர், நீங்களோ அல்லது ரோஜர்ஸோ ஏத்தல் உயிரினை குடித்த அந்த அளவுக்கு அதிகமான தூக்க மருந்தினை எவ்வித கஷ்டமும் இல்லாம வெகு சுலபமா செலுத்திருக்கலாம். அவ்வளவுதான். இதுக்கு இங்கே இருக்கும் மற்றவர்களுக்கும் எந்த அளவுக்கு சந்தர்ப்பமும் வாய்ப்பும் இருந்தன என்று பார்ப்போம். எனக்கு இன்ஸ்பெக்டர் ஃப்ளோருக்கும் எமிலிக்கும் வேராவுக்கும் பிலிப்புக்கும் அவங்களுக்கு விஷம் கொடுத்த அந்த கட்டத்திலிருந்து எங்கள்ல யாராவது முழுவதுமா வெளியேறோமா? கேட்டுவிட்டு காத்திருந்த ஜட்ஜே எனக்கு அப்படி தோணல என முடித்தார். கோபமாய் வேரா சொன்னார். நான் அந்த பொம்பளை பக்கம் போகல. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அது தெரியும். ஜஸ்டிஸ் வார்க்ரேவ் ஒரு நிமிடம் போல அமைதியா இருந்துவிட்டு தொடர்ந்தார். என் நினைவை பொறுத்தவரை நடந்தது இதுதான். நான் தப்பா சொன்னா ப்ளீஸ் நிறுத்தி சரி செய்யுங்க. ஏத்தல் ஆண்டனி மார்சனாலும் பிலிப் லாம்பர்ட்டாலும் கைத்தாங்களாக தூக்கிச் செல்லப்பட்டு சோஃபாவில் கிடத்தப்பட்டார். டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் அவங்களை நெருங்கி போனார். ரோஜர்ஸை பிராண்டி கொண்டு வர சொல்லி அனுப்பினார் டாக்டர். அப்போதான் அந்த சமயத்துல நாம கேட்ட குரல் எங்கிருந்து வந்தது என்ற கேள்வி எழுந்தது. நாம எல்லோரும் உடனடியா கிளம்பி அடுத்த அறைக்குள்ளே போனோம், பிராண்ட் தவிர. அவங்க மட்டும் நினைவற்று கிடந்த திருமதி ரோஜர்ஸை அந்த அறையிலேயே தங்கிட்டாங்க. துளி துளி சிகப்பு கோபம் நிறம் எமிலியின் கண்களில் கூடியது. இது அக்கிரமம் என்றார் அவர். இரக்கம் காட்டாத நீதிமன்ற குரல் விடாது தொடர்ந்தது. நாங்க மறுபடியும் அறைக்குள்ள திரும்பிய போது, மிஸ் பிராண்ட், நீங்க சோஃபாவில் கிடந்த ஏத்தலை மிக நெருக்கமா நெருங்கி குனிந்து நின்னுகிட்டு இருந்தீங்க. எமிலி கேட்டார், பொதுவான மனிதாபிமான ஒரு கொலை குற்றமா? வார்கிரேவ் அலுங்காமல் தொடர்ந்தார். நடந்த உண்மைகளை மட்டும்தான் நான் விரித்து போடுறேனே தவிர குற்றம் சுமத்தலே. பிறகு ரோஜர்ஸ் பிராண்டி பாட்டலோடு உள்ளே நுழைந்தார். அதை உள்ளே கொண்டு வருவதற்கு முன்னால் நிச்சயமா அதுல அவர் கைவரிசையை காட்டியிருக்கலாம், சரியா? அந்த பிராண்டி ஏத்தலுக்கு கொடுக்கப்பட்டது. உடனடியாகவே அவளை ரோஜர்ஸ் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங்க்கும் கொண்டு போய் படுக்கையில விடுறாங்க. அங்கேதான் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் அவளுக்கு தூக்க மருந்து தரார். புளோர் சொன்னார். இதுதான் நடந்தது, துளி பிசக்கில்லாம. இது ஜட்ஜை, என்னை, லாம்பர்ட்டை மற்றும் வேராவை வெளியேற்றியது.
சொன்ன அவரின் குரல் உயர்ந்ததும் வெற்றிகரமாக மெளிர்ந்தது. அவரை நோக்கி சிங்கத்தின் பார்வையை போட்ட ஜட்ஜ் முணுமுணுப்பாய் சொன்னார். ஹ, அப்படியா? நிச்சயம் நடந்திருக்க வாய்ப்பு உண்டு என்று சாத்தியப்படுகிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நாம கையில எடுத்துக்கணும். புளோர் விழித்தார். புரியலே என்றார். ஜட்ஜ் தொடர்ந்தார். மேலே அவங்க படுக்கை அறையில திருமதி ரோஜர்ஸ் படுத்திருக்காங்க. டாக்டர் அவங்களுக்கு தந்த மயக்க மருந்து அதனுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்குது. புரியாத ஒரு வகை மயக்க தூக்கம், கலக்கம். அந்த சமயத்துல அவங்க கதவை தட்டி யாரோ ஒருத்தர் உள்ளே நுழையிறதா வச்சுப்போம். நுழைஞ்சவங்க ஏதோ ஒரு மாத்திரையையோ அல்லது சின்ன மருந்து பாட்டிலையோ நீட்டி இதை உடனடியா டாக்டர் உங்களை எடுத்துக்க சொன்னாரு என்று சொல்லியிருந்தா அதை மறுப்பு காட்டாம மரியாதையா அவங்க எடுத்துக்கிட்டு இருப்பாங்களா இல்லையா? அறை முழுக்க அமைதியானது. புளோர் அவருடைய பாதத்தை ஓரடி முன்வைத்து பாயவே முற்பட்டு விட்டார். பின் பிலிப் தான் பேசினான். இந்த கதையை நாம் கொஞ்சம் கூட நம்ப தயாரா இல்லை. மேலும் இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா பல மணி நேரம் இந்த அறையை விட்டு நாம யாருமே நகரல. மாட்சனின் மரணம் இத்தியாதி இத்தியாதி. யாராவது அவருடைய அல்லது அவளுடைய படுக்கை அறை விட்டு பிறகு கிளம்பி போயிருக்கலாம் இல்லையா? எங்கே? ஏத்தல் அறைக்கு? ஓஃப், பிலிப் மறுத்தான். அப்போ ரோஜர்ஸ் அங்கேதானே இருந்திருக்கணும். சுழன்று வந்த டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் தேவையே இல்லை என்றார். சமையலறை ஜாமான்களை சுத்தம் செய்ய ரோஜர்ஸ் கீழே போயிருந்த நேரம் உண்டு. அந்த சமயத்துல யாரோ கண்லேயும் படாம ஏத்தல் அறைக்குள்ளே போயிட்டு மூச்சு விடாம திரும்பும் போதுமான அவகாசம் இருந்தது. இதற்கு எமிலி, நீங்க செலுத்தியிருந்த மருந்தின் வீரியத்தால் அந்த பொண்ணு தன்னிலை இழந்து தூங்கிக்கிட்டு இல்லை இருந்திருக்கணும் என கேட்டார். இருந்திருக்கணும், ஆமா. ஆனா கட்டாயமா தன்னிலை இழந்து இருக்கணும்னு சட்டம் இல்லை. எம்லி ஒரு நோயாளிக்கு முன்னாடியே ஒரு முறை அந்த மருந்தினை தந்து அது எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ளே வேலை செய்யணும் தெரியாவிட்டா அந்த மருந்து உண்டு பண்ணும் விளைவை நிச்சயப்படுத்திக்க டாக்டராங்கள சொல்ல முடியும். சில சமயங்கள்ல ஒரு மயக்க மருந்து வேலை பண்ண நெடுநேரம் ஆகலாம், முழுசா வேலை பண்ணாமலே கூட போயிடலாம். இதெல்லாம் ஒரு நோயாளியுடைய உடல் வாகை பொறுத்திருக்கு. நீங்க இப்படிதான் சொல்வீங்க டாக்டர், நீங்க படிச்சதை தானே சொல்ல முடியும் என்ன கிண்டலாய் விமர்சித்தான் பிலிப். ஆம்ஸ்ட்ராங்கின் முகம் மீண்டும் ஒரு முறை கோபத்தால் இருண்டது. ஆனால் மறுபடியும் நீதிமன்றத்தில் அதட்டி நிறுத்தி பழகிய குரலின் வீச்சு டாக்டர் உதட்டிலிருந்து நழுவியிருக்க வேண்டிய பதில் வார்த்தைகளை அப்படியே நிறுத்திவிட்டன.
வார்த்தைக்கு வார்த்தை பதில் பேசி சண்டை வளர்த்து ஒரு பிரயோஜனமும் விளைஞ்சிட போறதில்ல. உண்மைகள் உண்மைகள், இவற்றோட மட்டும்தான் நாம முன்னேறணும். நான் சொன்ன மாதிரியான ஒன்றை நடந்திருக்கலாம் என்பது சந்தேகத்துக்கு இடமின்றி நம் முன் விரியுது. அது எத்தனை தூரம் நடந்திருக்கும் என்பதில் எனக்குமே சந்தேகம் இருக்கு. ஆனா அது எந்த ஆள் என்பதை பொறுத்தது. அது மிஸ் பிராண்டோ அல்லது மிஸ் வேராவோ போய் நின்றிருந்தா ஏத்தல் கிடந்த மோசமான நிலையில் அவளுக்குள்ளே எவ்விதமான ஐயத்தையும் உண்டு பண்ணிருக்காது. இரண்டு பேருமே பெண்கள் தானே. மாறாக நானோ அல்லது புளோரோ அல்லது பிளிப்போ போய் திடுதிப்புன்னு நின்னிருந்தா அவ ஒரு வேளை கலங்கிருக்கலாம். ஆனா இதுலயும் சந்தேகத்துக்கு இடம் கிடையாது. நாங்க அவளுக்கு நல்ல அறிமுகமானவங்க தானே. இப்போது புளோர் கேட்டார், இந்த மீட்டிங் நம்மை எங்கே கொண்டு போய் நிறுத்தியிருக்கும்?